வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தனகிரி அடுத்த மாங்குப்பம் கிராமம். நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லாரிக்கான 24 வோல்ட்டு தாங்க. 24 வோல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 4392 ஐசி, ஒரே சிங்கிள் ஐசி ஸ்டீரியோ செட்டாக இருந்தது. இப்போ என்ன கேட்டாங்கன்னா, சப்பு வைக்கிற மாதிரி எனக்கு வேணும், 8 இன்ச்சு சப்பு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க நண்பர்களே. அதனால் என்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, சப்புக்கான ஃப்ரீ ஸ்ரீ கம்பெனியோட சப்பு ட்ரோல் வோல்ட்டு பிடி ஒன்று சப்பு ஃப்ரீ ஒன்றும், 7265 creative audios, 7265 creative audios mono board ஒரு போர்டு வாங்கியிருக்குங்க. அதை வச்சு நம்ம ஒரு சப்பு யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோங்க. இதுதான் இன்றைக்கான வீடியோ. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வீடியோ எடுத்து நம்மளால் போட முடியலைங்க. அதனால தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரு போன வாட்டி போட்டதை இந்த வாட்டி பார்த்துட்டு கேட்குறீங்க, கரெக்டு தான். போன வாட்டி போட்டது இந்த வாட்டி எப்படிங்க கொடுக்க முடியும்? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரேட் எல்லாம் ஏறிடுச்சு. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். தீபாவளி ஆஃபருக்கு என்ன பண்ணலான்ட்டு நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குன்னு சொல்கிறேன். வேணுன்றவங்க தீபாவளி ஆஃபரை பற்றி சொல்கிறேன். தீபாவளிக்கான ஆஃபர் கண்டிப்பாக போடுவேன். எதிர்பார்க்குறத விட எல்லாம் நல்லா தான் இருக்கும். தீபாவளி ஆஃபர் கண்டிப்பாக கொடுப்பேங்க. யாரும் எதுவும் கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஏன்னா போன வாட்டி பார்த்த தீபாவளி ஆஃபர் இந்த வாட்டி பார்க்குறீங்க. அது போன வாட்டி இருந்ததே பெரிய கஷ்டம். இந்த வாட்டி எப்படி அதே ப்ரைஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லா பொருளும் விலைவாசியெல்லாம் ஏறி போகுதுல்ல, அதனால தான் நண்பர்களே, வேறு எதுவும் இல்லை. ஏதாவது பார்த்து பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த வாட்டி தீபாவளி ஆஃபரில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று போடுவோம். வாங்கிக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் என்ன ஆஃபரில் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வீடியோஸ்லேயும் நம்பர் தரேன், கான்டாக்ட்லேயும் நம்பர் தரேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.